ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் அப்பத்தா பார்த்தீங்கன்னா அங்கே தூங்கிக்கிட்டே எழ மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே மோகனாவும் இங்கே மலருமே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாந்துக்கிட்டேயும் சேதுக்கிட்டே எல்லாருக்கிட்டையுமே சன்னியாசிக்கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே அப்பத்தா கிட்டே போய் எழுப்பி பார்க்குறாங்க. அப்போயுமே பார்த்தீங்கன்னா அப்பத்தா எல்லாமே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைத்தியரை கூட்டிகிட்டு வந்தும் பார்க்குறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா வைத்தியரும் நாடி நின்றுச்சு, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அங்கே பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் மனம் உடஞ்சி அங்கே உக்காந்துடுறாரு. உடனே இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா அப்போ தான் நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் செத்தா இப்படியெல்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனால் நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லி இங்கே இப்போ இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்போத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா சொல்லி சொல்லி ஆடுறதை பார்த்துட்டு இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போத்தான் என்கிட்ட என்னென்னமோ சொல்லிட்டு இருந்துச்சு. காத்தால எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து பட்டியை போட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம், இனிமேல் நான் யார் கூட இது மாதிரி பேசிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கம் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அழுந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் சன்னியாசியுமே கூப்பிட்டு அப்பத்தா என்னென்ன சொன்னுச்சோ அது ஒன்றும் விடாமல் இங்கே எல்லாமே நடக்கணும், ஏன்னா அப்பத்தாவை ரொம்பவே சந்தோஷமாகவும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அடக்கம் பண்ணணும், ஏன்னா கடைசி ஆசையாக நம்ம முன்னாடியே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருக்கு, அது என்னென்ன சொல்லிச்சோ ஒன்று விடாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துக்கோ சன்னியாசி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபீல் பண்ணியே சொல்லிட்டு அங்கேருந்து உக்காந்து ராஜாங்கம் அழுந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே சேதுவுமே இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு அங்கே பாட்டிக்கிட்ட அழுந்துக்கிட்டு இருந்தாலுமே இங்கே தமிழ்ச்செல்விக்கு இந்த விஷயம் தெரிய வந்து தமிழ்ச்செல்வி பார்த்தீங்கன்னா காலேஜ்லேருந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா அழுந்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. காத்தால தான் அப்போத்தான் என் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் சேதும் நீயும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உயிரோடு இருக்கிற போதே நான் அவங்க ஆசையை நான் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு இங்கே தமிழ்ச்செல்வியும் வரவும் உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரிக்கு எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. உடனே கருப்பையுமே கூப்பிட்டு இங்கே அப்பத்தாக்கு என்னென்ன பார்க்கணுமோ எல்லாம் அங்கே சன்னியாசிக்கிட்ட கேட்டுட்டு எல்லாமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து இங்கே அப்பத்தாவை பார்த்து அழுந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்பத்தா சொன்னதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைவேற்றினாலுமே ஒரு சைடு அப்பத்தாவை தூக்குற போது அங்கே டங்கு பெட்டிக்குள்ளே இருக்கிறத எடுத்து என் முன்னாடி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லியிருந்தாங்கல்ல சன்னியாசி, அதை போய் எடுத்துட்டு வாங்க, கருப்பு சன்னியாசி சேது அதை போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு அங்கே எடுத்துகிட்டு வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே டங்கு பெட்டியை கூட பார்த்துட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அதோட கீ எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா தடக்கிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தாமரையுமே பார்த்தீங்கன்னா தலகாணி அடியில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கவும் உடனே பார்த்தீங்கன்னா தலகாணி அடியில் இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அதை சேதுவுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி அதில் ஒரு நோட் இருக்குது, அதை எடுத்து வெளியே எடுத்துகிட்டு வந்து இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட காமிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சேது அது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சேதுவுமே அதை பார்த்துட்டு அங்கே கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அப்பத்தா உயிரோடு இருக்கும்போது எங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் நோட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிருந்தாலுமே ராஜாங்கம் நீ தான் தமிழ் செல்வியும் சேதுவுமே ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதை சேது படிக்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கத்துக்கு அங்கே ஃபீல் பண்ணி அங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க ராஜாங்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக அங்கே கேட்டுருந்தாலுமே இங்கே அப்பத்தா பார்த்தீங்கன்னா சாகாமல் நம்ம போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகிடும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பத்தா அங்கே முழிச்சாதான் அங்கே பிரச்சனையே இருக்குது. ஆனால் இங்கே அப்பத்தா பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் கருப்புமே இதில் இன்வால்வ் ஆகிறதுனால இது எந்த பிரச்சனையும் ஆகாமல் முடிக்கணும், சாமி கருப்பா என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்புமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா இதை கேட்டதும் உடனே பார்த்தீங்கன்னா சேது என்ன சொல்கிறாருன்னா, உடனே இதெல்லாம் நான் நிறைவேற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினச்சாலுமே எங்கள் ராஜாங்கம் அப்பத்தான் சொன்ன மாதிரி இங்கே நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட்டாயமாக சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வியும் சேதும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.